இப்ப என் கொஸ்டினே அப்படிதான். ஒரு மனுஷன் நின்றார், நானூறு யுத்த வீரர்கள் சோர்ந்துட்டாங்களே, காரணம் என்ன? இதுக்கு காரணம் இப்ப நம்ம வந்து ரொம்ப அலசி ஆராய வேண்டாம். இப்ப நான் உங்களை பார்த்து சொல்றேன், தாவீது யாரை நம்பி வந்தார்? இந்த நானூறு பேர் யாரை நம்பி வந்தாங்க? தாவீது யாரை நம்பி வந்தாருமா? கர்த்தரை நம்பி வந்தார். இந்த நானூறு பேர் யாரை நம்பி வந்தாங்க? தாவீது யாரு? மனுஷனை நம்பி வந்தவன். யுத்த வீரனானாலும் இவன் யாரு? திறன் படைத்தவன் ஆனாலும் இவன் யாரு? மனுஷனை நம்பி வந்த யுத்த வீரனால நிக்க முடியல. ஆனால் ஆமென், கர்த்தரை நம்பி வந்த ஒரு இளைஞனால் நிற்க முடிந்தது. ஆமென். உங்க கேள்வி அதான், நீங்க யாரை நம்பி இருக்கீங்க? நீங்க யாரை நம்பி இருக்கீங்க? நீ இனி வரப்போகிற காலங்கள், நாளை தினம் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது தம்பி. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், நீ எதை நம்பி பயணிக்கிறாயோ அதுதான் உன்னுடைய ஃபியூச்சர். வேதம் சொல்லுகிறது, ஆமென், கர்த்தரை எனக்கு முன்பதாக எப்பொழுதும் வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பக்கத்தில் இருக்கிறபடியினால் அசைக்கப்படுவதில்லை. Praise the Lord. அப்ப யாரை கர்த்தரை நம்புகிற குடும்பம் சமாதானமாய் காக்கப்படும். கர்த்தரை நம்புகிற ஊழியம் சமாதானமாய் காக்கப்படும். எது வரைக்கும்? இயேசுவை நம் கண்கள் பார்க்கிறது வரையும். அல்லேலூயா. இப்பொழுது அவர் நம்மோடு கூட இருக்கிறார். எக்கால சத்தம் துணிக்கும், அப்பொழுது நாம் அவரோடு கூட இருப்போம். இன்றைக்கும் இணைந்திருக்கிறோம், அன்றைக்கும் இணைந்திருக்கணும்.